கோயில் திருவிழா தொடங்கி மரணம் நிகழ்ந்த வீடாக இருந்தாலும் கூட குடி என்பது ஓர் அம்சமாகிவிட்டது. மது அருந்துபவர்களின் சராசரி வயது 60 ஆக இருந்தது மெல்ல மெல்ல குறைந்து 15 வயதை எட்டி உள்ளது. இது மிக ஆபத்தான குறியீடாகும். மது அருந்துவது தவறு என்ற கலாசாரத்தை கொண்ட நமது நாட்டிலேயே மது அருந்துபவர்களின் எண்ணிக்கையும் மோகமும் அதிகரித்து இருக்கிறது. அரசே மதுக்கடைகள் நடத்துவதை எதிர்ப்பவர்கள் கூறும் குற்றச்சாட்டு தனது வருமானத்துக்காக அரசு மக்களை சீரழிக்கிறது என்பதாகும். ஆனால் அரசு அளிக்கும் தன்னிலை விளக்கம் மதுக்கடைகள் மூடப்பட்டால் மதுப்பிரியர்கள் வெவ்வேறு வகையான போதைப் பொருள்களை நாடி தங்கள் உயிருக்கு ஆபத்தை தேடிக் கொள்ளும் நிலைமை ஏற்படும் என்பதே. மதுவுக்கு அடிமையானவர்களை குடிநோயாளி என்றே கூற வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். எனவே இதை மருத்துவ ரீதியாக அணுக வேண்டும். இந்த தீய பழக்கத்துக்கு அடிமையானவர்களில் சுமார் 30% இந்த பழக்கத்திலிருந்து எப்படியாவது மீண்டு விட வேண்டும் என்று நினைக்கின்றனர். ஆனால் அவர்களால் முடியவில்லை. கிராமப்புறங்களில் குடியை மறப்பதற்கு கைகளில் வேர் கட்டுவது, மந்திரிப்பது, சத்தியம் செய்து வாங்குவது என பல வழிமுறைகளை கையாண்டு வருகின்றனர். இந்த முயற்சிகளால் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் மட்டுமே திருந்தி வாழ்கின்றனர். மற்றபடி பலர் மீண்டும் குடிக்கு அடிமையாகி விடுகின்றனர். அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு மன பலவீனம் உள்ளவராக இருக்கலாம். அதை விட்டுவிட வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டீர்களா? இன்றைக்கே அந்த முடிவை அமல்படுத்த ஆரம்பித்துவிடுங்கள். இந்த பழக்கத்திலிருந்து விடுபட வெளியாட்கள் யாரும் உதவ மாட்டார்கள். தனிப்பட்ட முறையில் உங்களை நீங்களே தான் அதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். விடுபடுவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் கையாள வேண்டும். மறந்துவிடாதீர்கள், இதற்கு நீங்கள்தான் பொறுப்பு. மகிழ்ச்சியோ அல்லது வேறு எந்தவிதமான உணர்வு ரீதியான பிரச்சனையோ வந்தாலும் மது இல்லாமல் எதிர்கொள்வது என்கிற முடிவுக்கு வாருங்கள். மது அருந்த தூண்டும் நபர்களிடமும் நண்பர்களிடமிருந்தும் விலகியே இருங்கள். முடிந்தவரை சிறிது காலத்துக்கு அந்த நட்பு வட்டத்துக்கு விடை கொடுத்து தள்ளியே இருங்கள். மதுப்பழக்கமும் ஆரோக்கியமும் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாதது. உடற்பயிற்சி என்பது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு கருவி. நம் சக்தியையும் கவனத்தையும் உடற்பயிற்சியின் பக்கம் திருப்புவதன் மூலமாக குடிப்பழக்கம் தொடங்கி பல தீய பழக்கங்களிலிருந்து விடுபட முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வது என்கிற முடிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு புது அர்த்தம் கொடுங்கள். உங்கள் உடல் உறுதியாக ஆக உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு மதிப்பு வரும். இந்த உணர்வு கோபம், பதற்றம், மன உளைச்சல் இவற்றையெல்லாம் தடுக்க உதவும். சுய வெறுப்பு, கழிவிரக்கம் இவையெல்லாம் குடிப்பழக்கம் உள்ளவர்களிடம் கட்டாயம் இருக்கும். மதுப்பழக்கத்தை விடுவதற்கு பதற்றம், சுய வெறுப்பு போன்ற இயல்புகள் தடையாக இருப்பது இயல்பே. பலரும் இவையெல்லாம் இருப்பதால் தான் மதுவை நாடுகிறார்கள். ஆனால் குடிப்பழக்கம் மேலும் மேலும் அவர்களின் மரியாதையை சமூகத்தில் குறைக்கும் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. சவால் விடுகிற மாதிரியான பொழுதுபோக்குகள், செயல்களில் ஈடுபடுங்கள். அது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். சொந்த காலில் நில்லுங்கள். நீங்கள்தான் அதை செய்யப் போகிறீர்கள் என்பதை அழுத்தமாக நம்புங்கள். குடிப்பதை நிறுத்திய சில நாள்களிலேயே எதையோ பறிகொடுத்தது போல உணர ஆரம்பிப்பீர்கள். எதற்காக வாழ்கிறோம் என்பது ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமான பொதுவான கேள்வி. பலருக்கும் இலக்குகள் இல்லை, வாழ்க்கையில் எதையாவது அடைய வேண்டும் என்கிற லட்சியம் இல்லை.
குறைந்தபட்சம் குடும்ப பொறுப்புகளைச் சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணம் கூட இருப்பதில்லை. இது அதைப் பற்றி நீங்கள் தீவிரமாக யோசிக்க வேண்டிய நேரம். யாருக்காக எதற்காக வாழ்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழும் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதை கண்டுபிடியுங்கள். அதை நோக்கி பயணப்படுங்கள்.